பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் அருண் எபனேசர், FGBC ஜெப வீடு, கேட்டவரம் பாளையம். இன்றைக்கும் ஒரு கருத்துமிக்க கதையோடு ஒரு ஆலோசனையை நாம் கேட்க போகிறோம். ஒரு தகப்பனும் ஒரு தாயும், ஒரு தகப்பனும் ஒரு மகனும் ஒரு கழுதையை ஓட்டி கொண்டு வருகிறார்கள். தங்களுடைய ஸ்தலத்திலிருந்து ஒரு கழுதையை ஓட்டி கொண்டு வழியே நடந்து போகிறார்கள். நடந்து போகும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல வரும்போது அந்த மனிதர்கள் எல்லாம் பார்த்து கிண்டல் அடிக்கிறார்கள். ஏப்பா, இவ்வளோ பெரிய கழுதையை ஓட்டிக்கிட்டு போற, அந்த கழுதை மேல இந்த கிழவனை தூக்கி உட்கார வச்சு நீ ஓட்டிட்டு போக வேண்டியதானப்பா அப்படின்னு அந்த வாலிபமான அந்த பையனை மகனை பார்த்து ஜனங்க கிண்டல் அடிக்கிறாங்க. உடனே அவன் என்ன பண்ணினான், தன்னுடைய தகப்பனை ஏற்றி உட்கார வைத்து கொண்டு ஓட்டி கொண்டே போனான். கொஞ்ச தூரம் போன உடனே அங்க இருக்கிற மக்கள், இன்னும் கொஞ்சம் தூரம் விலகி போனா அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் இவரை கிண்டல் அடிச்சு, பாரு ஒரு பையன், ஒரு சின்ன வயசு பையன் இவ்வளோ கஷ்டப்பட்டு கழுதையை ஓட்டி நடந்து போறான். நடந்து போகும்போது இந்த கிழவன் மேல உட்காந்துக்கிட்டு ஜம்முன்னு போறாரு. இவர் ஓட்டிக்கிட்டு அந்த பையனை உட்கார வச்சு கூட்டு போலாம்ல கொஞ்சம் தூரம் அப்படின்னு சொல்லி அவரை என்ன பண்றாங்க, கிண்டல் அடிக்கிறாங்க. எல்லாரும் கேவலமா பேசுறாங்க. உடனே என்ன பண்ணினார், அந்த கிழவன் இறங்கி நீ கொஞ்ச நேரம் உட்காருப்பான்னு அவனை தூக்கி உட்கார வச்சு ஓட்டினான். அவனை கொஞ்சம் தூரம் ஓட்டிக்கிட்டே போகும்போது பார்த்தா அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரத்துல பார்த்தா இன்னும் கொஞ்சம் ஜனங்கள்லாம் சேர்ந்து தடிமாடு மாதிரி நடந்து போறான், இது தடிமாடு மாதிரி கழுதை மேல உட்காந்துக்கிட்டு போறான். அவருடைய தகப்பன் வயசானவரா இருக்கிறார். இவரை வந்து இப்படி நடக்க விட்டு கூட்டு போறானே, இவன்லாம் பிள்ளையா இவன்லாம் மனுஷனா அப்படின்னு நக்கல் பண்ணி சிரிக்கிறாங்க. உடனே அவன் என்ன பண்ணான், தன்னுடைய தகப்பனை உட்கார வச்சு தான் நடந்து போறான். கொஞ்சம் தூரத்துல அந்த கழுதை ரெண்டு பேரையும் சுமக்குமே, பெரிய பெரிய மூட்டையெல்லாம் சுமக்குமே, ரெண்டு பேரும் ஏறி போக வேண்டியதானே, ஏன்டா இப்படி நடந்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு பேரும் போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவே ரெண்டு பேரும் ஏறி உக்காந்து போறாங்க. ரெண்டு பேரும் ஏறி உக்காந்து போகும்போது கொஞ்சம் தூரத்துல இன்னும் வழியில ஜனங்கள்லாம் பார்த்துட்டு கிண்டல் அடிச்சுக்கிட்டு, பாரு அந்த கழுதை எவ்வளவு பாவம், அந்த கழுதை மேல இந்த ரெண்டு தடிமாடும் ஏறி உட்காந்து போகுது பாரு, இதெல்லாம் ஜென்மமா, இதெல்லாம் வந்து ஒரு உயிரா, இதெல்லாம் உயிரா மதிக்கிறதுங்களா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சு திட்டுறாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் இறங்கி கழுதையை ஓட்டிக்கிட்டு போறாங்க. கழுதையை ஓட்டிக்கிட்டு போகும்போது வழியில அதையும் ஜனங்க பொறுக்கலை, பொறுத்துக்கிட்டு இவ்வளவு பெரிய கழுதையை ஓட்டிக்கிட்டு போறான், நல்ல பொதி சுமக்கிற கழுதை, இவன் ரெண்டு பேரும் நடந்து போறான் பாரு பைத்தியம் அப்படின்னு திட்டுறாங்க. இப்படி கொஞ்சம் தூரம் போயாச்சு.
அடுத்தது வீடுகள் இல்லாத ஒரு வயல்வெளி பகுதிக்கு வந்த உடனே ரொம்ப சோர்ந்து போய், என்னடா இப்படி இதை செஞ்சாலும் குறை சொல்றானுங்க, அதை செஞ்சாலும் கிண்டல் அடிக்கிறானுங்க, இப்படி செஞ்சாலும் கிண்டல் அடிக்கிறானுங்க, வாழ்க்கையில ஒண்ணுமே நிம்மதி இல்லாத இதாகி போச்சே அப்படின்னு அந்த வர்ற வழியில அவமானப்பட்டதை நினைத்து ரொம்ப சோர்ந்து போயிட்டார். சோர்ந்து போயிருக்கும் போது அங்கே ஒரு போதகர் வந்தார். அந்த போதகர் இவர்களை பார்த்து, ஏன் அந்த மாதிரி நிக்கிறீங்க, ரொம்ப சோர்வா நிக்கிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்ட்டு தன்னுடைய கையில இருந்த சில ஆகாரங்களை கொடுத்து அவர்கள்ட்ட என்ன விசாரிச்சு கேட்கும்போது, இந்த மாதிரி வர்ற வழியெல்லாம் வந்து என்னை இப்படி கிண்டல் அடிச்சு நக்கல் அடிச்சு இந்த மாதிரி நாங்க எதையுமே எதை செய்தாலும் அதுக்கெல்லாம் ஒரு குறையை சொல்லி எங்களை வேதனைப்படுத்திட்டாங்க, நான் அதனாலதான் வந்து இந்த இடத்துல வேதனையோட நிக்கிறோம். அப்போ அவர் ஒரு வசனத்தை எடுத்து அவர்களுக்கு வாசித்து காட்டினார். அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் அப்படின்னு அந்த வசனத்தை நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை அந்த மனிதன் அவருக்கு சொன்னார். மறுபடியும் இந்த வார்த்தையை வாசிக்கிறேன். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்ப பாருங்க, இந்த உலகத்துல நம்ம எப்படி வாழ்ந்தாலும் ஜனங்க குறை சொல்றதுக்கு ரெடியா இருக்காங்க. இந்த காலகட்டங்கள்ல உங்களையும் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய நடைமுறைகளையும் பார்த்து உங்களை குறை சொல்றாங்களா, உங்களுடைய ஊழியத்தை குறை சொல்றாங்களா, அல்லது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை குறை சொல்றாங்களா? எல்லாம் இந்த உலகத்துல நீ என்ன செய்தாலும், ஒரு பழமொழி இருக்கே, உலகத்துல வாழ்ந்தாலும் இயேசும் தாழ்ந்தாலும் இயேசும், வையகம் இதுதான்டா. அதே போல இந்த உலகத்துல எல்லாமே அப்படித்தான். ஆனா நம்முடைய ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய வழியை அவருக்கு ஒப்புவிக்கும் போது, இங்க பாருங்க, உன் வழிகளை எல்லாம் அவரை நினைத்துக்கொள். நீ மனுஷனை பார்க்காத, மனுஷனை பார்த்தா சோர்ந்து போவாய், மனுஷனை பார்த்தா தளர்ந்து போவாய். இந்த கழுதையை ஓட்டி கொண்டு வந்த இந்த ரெண்டு பேரும் சோர்ந்து போனது போல நீங்க மனுஷனை பார்க்காதீங்க, கர்த்தரை நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் வழிகள் செவ்வையாகும், உங்கள் பாதை நேர்மையாகும், உங்கள் பாதையிலே நன்மை நடக்கும், உங்களுடைய பாதைகளிலே அவர் செவ்வையை உண்டு பண்ணுவார். அப்படின்னா என்னன்னா எல்லாமே நேர்த்தியா இருக்கும், எல்லாமே ஆசீர்வாதமா இருக்கும் என்று சொல்லி நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வசனத்தை நீங்கள் நினைத்து உங்கள் வழிகளிலே உங்கள் வழிகளை எல்லாம் ஆண்டவருக்கு உங்கள் வழிகளெல்லாம் ஆண்டவரை நினைங்க, இயேசுவை நினைத்து கொள்ளுங்கள். இயேசு உங்களுக்கு உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இயேசுவே சொன்னார், யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். இதை நினைத்து கொள்ளுங்க, உங்க பாதை செவ்வையாகும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த உலகத்திலே எல்லாராலும் குறை சொல்லப்பட்டு, குறை பேசப்பட்டு, ஆண்டவரே நிந்திக்கப்பட்டு, அவமானப்பட்டு, தங்கள் வழிகளிலே சோர்ந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக, ஒவ்வொரு ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆண்டவரே ஊழியக்காரர்களுக்காக, ஒவ்வொரு விசுவாசிகளுக்காக நான் இந்த நேரத்துல ஜெபிக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அவர்கள் உம்மை நினைத்து ஆறுதல் அடைய, உம்மை நினைத்து பலப்பட, உம்மை நினைத்து தன் பாதைகளை செவ்வைப்படுத்தி கொள்ள உதவி செய்யும், அற்புதம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. அன்பானவர்களே, உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வழிகளிலே அவரை நினைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் பாதையை அவர் செவ்வைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.